Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ரீடிங். ஓகேவா? ஸோ the next 7 days, இந்தவாரம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த கலர், பைல் நம்பர் 2 இந்த mini pot, pile number 3 இந்த பிரேஸ்லெட். ஓகே, இந்த பிரேஸ்லெட். ஸோ 3 பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் 1 பைல் தாராளமாக பார்க்கலாம். ஸோ the next 7 days எப்படி இருக்க போகுது, அடுத்த 7 நாட்கள். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number 1. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Right, so the next 7 days இந்தவாரம் எப்படி இருக்க போகுது. பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத செய்திகள். எஸ், திடீர்னு ஒரு ஹாப்பினஸ், திடீர் சந்தோஷம் இருக்கும். அதாவது நார்மலாக தான் இருப்பீங்க, பட் ஆனால் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல திடீர்னு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாகி ஒரு சாங் ப்ளே பண்ணிட்டு ரொம்ப எல்லா கவலைகளும் மறந்துட்டு ஒரு எதிர்காலத்தோட ஒரு நல்ல ஒரு ஹோப் இருக்குன்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஜஸ்ட் அந்த ஒரு மூட் மைண்ட் ஷிஃப்ட் ஆகிறத வந்து மாறதை வந்து பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை அப்படிங்கிறதும் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்ஸுமே வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து நல்லாவே தெரியுது. அண்ட் ஒரு குட் நியூஸ் சொல்லலாம்.
ஒரு சில பேர் ஸ்ட்ராங்கா ஏஞ்சல் நம்பர்ஸ் இல்லைன்னா பட்டர்ஃப்ளைஸ் இல்லைன்னா ஏஞ்சலுடைய பிரசன்ஸை வந்துட்டு உணர முடியும். வீட்டில் தான் இருப்பீங்க, இல்லை எங்கேயா வெளியே போறீங்கன்னா சம்ஒன் ஒரு ஒரு உணர்வுகள் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம கூட யாரோ இருக்காங்கன்ற ஒரு உணர்வு அது நல்லாவே வந்துட்டு இந்த டைம் தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான நேரடி சிக்னல் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஓகேவா? ஸோ எடுத்த உடனே ஒரு நம்பிக்கையான ஒரு நியூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். ஸோ கார்ட் ஷஃபிள் பண்ணி கீழே விழுந்தப்போ கூட death card and fool, which is very good for new beginning, புது தொடக்கம், டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு தான் வந்தது. பட் ஸ்டில் நம்ம ஷஃபிள் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு மெசேஜ் தான். சரி, ஜாக்பாட் வீக்குன்னு சொல்லலாமா? அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்கு, எனர்ஜியும் நல்லா இருக்கு. பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி அதாவது கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு மனதளவில் நீங்க சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கும். உங்களோட ஹாபீஸ், ஏதோ ஒரு கிஃப்ட் இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரும். எஸ்பெஷலி கிஃப்ட் கூட எதிர்பார்க்கலாம். ரேண்டம் கிஃப்ட் யாரோ கொடுக்கறதாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பர்த்டே பார்ட்டிஸ், பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களே உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சது வாங்கி உங்களுக்கு நீங்களே வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதான் சொல்றல, ஒரு ஒரு உங்க இன்னர் சைல்டு, உங்களோட மனசு ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு சில விஷயங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ don't control, எதையுமே கண்ட்ரோல் பண்ணாதீங்க இந்த வீக். எஸ்பெஷலி வந்துட்டு தேர்ட் பார்ட்டி என்ன சொல்றாங்க, மற்ற பர்சனோட எனர்ஜி கம்பேரிஷன் பண்ணாதீங்க. I think pile number 1 உங்களுக்கு வர்ற மெசேஜே கம்பேர் பண்ணாதீங்க. ஜென்ரலி நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டராக இருந்தாலும் கூட ஒரு சில டைம் நீங்க ரொம்ப கம்பேர் பண்றீங்க, அது வந்து உங்களை லோ ஆக்குது. அதை பண்ணாதீங்க இந்தவாரம். Okay, so relationship, family relationship கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு ஒரு சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எதிர்பார்க்கலாம். ரொம்ப பெரிய அளவு இருக்காது, பட் சின்ன ஒரு விஷயம், it could be ego, இல்லைன்னா வந்துட்டு அட்டென்ஷன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்துட்டு ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் பர்சனலாகவும் சரி உங்க மைண்டுக்கும் எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் ஒரு மெசேஜாக வருது.
ஆனால் உங்களுக்கு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு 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 நம்பிக்கை, கான்ஃபிடென்ட்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் ஸ்ட்ராங்காகவே வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அண்ட் உங்களை வந்து பேக் ஸ்டாப் பண்ணணும், உங்களை வந்துட்டு காயப்படுத்தின அந்த உறவுகள் விஷயத்துல இருந்து அந்த அந்த நபரோ இல்லை அவங்க ஃபேமிலி விஷயத்துல இருந்தோ ஏதோ ஒரு செய்தி உங்களை நோக்கி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ ஹெல்த் வைஸ் பார்க்குறப்போ நல்லா தான் இருக்கு. It's getting பெட்டர்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் தூங்குறத மட்டும் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ப்ராப்பர் ஸ்லீப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஒரு 5 மெசேஜ் எடுக்கிறேன். I take 5. Okay. Be aware of your surroundings. Yes, இருக்கிற இடங்கள் கொஞ்சம் ஓகேவா? ஸோ இந்த இது வந்திருக்குங்கிறதுமே கரெக்டு தான். ஸோ இருக்கிற இடங்கள், எனர்ஜி, அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? Sensitive, time to slow down. Okay, இந்த blank paper my favourite. இது எப்பயுமே நான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ பிளாங்க் பேப்பருக்கு ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷஸ் கண்டிப்பாக நீங்க எழுதலாம். ஓகேவா? இந்த week very powerful. Pile number 1 அப்பவும் சொல்றேன், இந்தவாரம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வாரமாக இருக்கும் due to 11/11 portal, right? So அதனால ஒரு பிளாங்க் பேப்பர் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாவே ஒரு புது ஒரு மேனிஃபெஸ்டேஷன், ஒரு புது ஆசைகள், விஷஸை வந்துட்டு செட் பண்ண ஆரம்பிங்க இந்தவாரம். Okay, then feeling trapped. Yes, sometimes வந்துட்டு அந்த ஒரு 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 டிராபேக் என்னன்னு பார்த்துக்கிட்டா மேபி லைக் அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பிடிச்சவங்களோட புரிதல் இல்லாம ஒரு சண்டைகள் வர்றது வந்துட்டு மனதளவுல கொஞ்சம் வீக்காக்கவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஓகேவா? ஸோ பைல் நம்பர் 1, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am attracting good news, I attract more love அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ இந்தவாரம் எப்படி இருக்க போகுது? Okay, so pile number 2 என்ன வந்திருக்கு? Door to spirit. Okay, it's very one more. First chakra. Okay, It's very good. Stability, ஸ்ட்ராங்காக இருங்க, ஓகேவா? ஏதோ ஒரு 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 விஷயம் வந்துட்டு ஸ்ட்ராங்காக செட் ஆகும் உங்களோட லைஃப்ல. அடுத்த ஒரு வரக்கூடிய நாட்கள்னே சொல்லலாமா, வரக்கூடிய நாட்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் இந்த டைம் ஒரு ஃபவுண்டேஷனாக செட் ஆகும்னு சொல்லலாம். சம்திங் ஒரு ஏதோ ஒரு விஷயம் புதுசாக தொடங்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நீங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்ங்கிறத எதிர்பார்க்கலாம். ஓகே, கான்ஃபிடென்ட், நம்பிக்கை இருக்கும். அண்ட் அந்த நம்பிக்கை வந்துட்டு இவ்வளோ நாளாக இழந்துட்டீங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், அந்த இது திருப்பி வரும். ஓகேங்களா? அண்ட் உங்களோட லைஃப் இந்த வாரத்துல இருந்து ரெகுலராக ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்களாக பைல் நம்பர் 2 வந்துட்டு உங்க லைஃப் டைமிங் மாறி இருக்கும், லைஃப் மாறி இருக்கும். உங்களோட கரெக்டா இந்தந்த டைமுக்கு நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலரா அந்த டைம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்த பைல் நம்பர் 2 இந்த டைம் மிஸ் ஆயிருக்கும், வேலையே செய்ய முடியாம இருந்திருக்கும். ஐ மீன் இந்த ஒரு ஃபியூ I could say இந்த ரீசன்ட் மந்த்ஸே நான் சொல்லுவேன், கொஞ்சம் சரி இல்லாம தான் இருந்திருப்பீங்க இல்லையா? கரெக்டான டைமுக்கு எந்திரிக்க முடியாது, கரெக்டான டைமுக்கு வேலை செய்ய முடியாது, எல்லா வேலைகளும் பெண்டிங் ஒர்க்ஸ்லேயே போட்டிருப்பீங்க, அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு சொல்லிட்டு. ஸோ ரெகுலரே இல்லாம கொஞ்சம் நிறைய தடங்களோட இருந்தீங்க பைல் நம்பர் 2 அப்படின்னா ஒன்ஸ் அகெயின் ஃப்ரெஷ்ஷான ஒரு வீக் ஸ்டார்ட் பண்ண போறதுக்கும் நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வாரத்திலிருந்து உங்களுடைய டெய்லி ஸ்கெடியூல் மறுபடியும் வந்துட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கவும் வாய்ப்பு இருக்கு. சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றம்ங்கிறது வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல்ல இருந்து அந்த மாற்றங்கள் வரும், உங்களுடைய எண்ணங்கள்ல மாற்றங்கள் வரும். ஓகேங்களா? அது நல்ல ஒரு மாற்றமா தான் இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, எஸ், அது உங்களோட வளர்ச்சிக்கு அண்ட் அது உங்களுடைய வரக்கூடிய நாட்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு விஷயமா தான் டெஃபினெட்லி இருக்கும். And pile number 2, right? So pile number 2வை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்தவாரம் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு இன்னர் ரிஃப்ளெக்ஷன் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நிறைய விஷயங்கள் உங்களோட திறமைகள் உள்ள உங்களுக்கு இன்னொரு விஷயம் வேணுமோ அதை நோக்கி நீங்க நிறைய செய்ய ஆரம்பிப்பீங்க. நிறைய ஐடியாஸ் வரும், ரேண்டமா கூட நிறைய ஐடியாஸ் வரும். அது எல்லாமே வெரி குயிக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் பைல் நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும் ஆல்தோ நல்ல விஷயங்கள் வந்திருந்தா கூட கொஞ்சம் என்ன சொல்றது, பர்சனலா எதுவும் எடுத்துக்க வேண்டாம். சில விஷயங்கள் நடக்கிறது வந்து பர்சனலா கொண்டு போகாம இருக்கிற வரைக்கும் நல்லதுதான். ஓகேவா? உங்களோட கோல் என்னவோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஒரு new door is opening and new opportunities is opening. அது ஓப்பன் ஆகுது, அதை எப்படி அழகா யூஸ் பண்ணிக்கணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? ஸோ தேவையில்லாத இந்த ஹார்ட் பிரேக்ஸ்க்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு இருக்க வேண்டாம்.
Okay, because pile number 2 வந்துட்டு it's kind of sensitive கேரக்டராக இருப்பீங்க. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது அப்படியே டீப்பாக போய் அது ஏன் நடந்துச்சுன்னு அந்த ரூட் வரைக்கும் அந்த பிரச்சனையை தோண்டி தோண்டி உங்களவே கஷ்டப்படுத்துறதுல வந்து பைல் நம்பர் 2 எக்ஸ்பர்ட். கரெக்டா பண்ணாதீங்க, because your new opportunity is here. ஓகேவா? ஸோ 5 கார்ட்ஸ் இருக்கிறேன். 4 and yes, final one. Choose a new direction. Absolutely. ஓகேங்களா? ஸோ இது நியூ டோர் இல்லை ஒரு நியூ டைரக்ஷனாகவும் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ கிரியேட்டிவ் ஐடியாஸ் நிறைய வரும் நான் சொன்னேன்ல. ஸோ புதுசாக இது வரைக்கும் பண்ணாத விஷயங்கள் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. There is something better. Yes, நல்ல ஹோப் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு நல்ல பெட்டரான ஒரு விஷயம் இருக்கு. Okay, over bearing unexpected events, எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். டக்கு டக்குன்னு வரும், ஒன் டே ஒரு நிமிஷத்துல. Situation will improve. S, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்துட்டு ஒரு குயிக்கா வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பாரத்தையும் நீங்களே சுமந்துட்டு இது அத்தனையுமே உங்களோட பொறுப்புங்கிற மாதிரி இந்த வீக் ஓவரா பேர்டன் பண்ணிக்க வேண்டாம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I attract new opportunities, I am strong அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ரைட், ஸோ இந்தவாரம் எப்படி இருக்க போகுது ஃபார் பைல் நம்பர் 3 பார்ப்போமா? ஓகே, 3 கார்ட்ஸ் வந்திருக்கு, அதை நான் மூணுமே எடுத்துக்கிறேன். Right, pile number 3. Okay, so magician. Okay, so very good. I think pile number 3 எனக்கு கார்ட்ஸை பார்த்தோன்னே அவ்வளோ நல்ல இதிலே ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு பிரைட்னஸ் எனக்கு தெரியுது. ஓகேவா? So very good energy. I think so you got magician. So இந்தவாரம் பைல் நம்பர் 3 செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் your power. உங்களுடைய பவர் இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு actually you're a very good skills இருக்கு, டேலண்ட் இருக்கு, பேச்சு திறமை இருக்கும், அண்ட் நிறைய நாலேஜ் இருக்கும். சரிங்களா? ஒரு புதுசாக கற்றுக்கணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஜஸ்ட் புதுசாக ட்ரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு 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 நல்ல ஆஃபரோ இல்லை ஃபைனான்சியல் ஹெல்ப் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு ஒரு சப்போர்ட் டிவைன் சைட்ல இருந்து உங்களுக்கு வரும். டிவைனோட பிரசன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி Connect more with nature. ஓகேங்களா? ஸோ நேச்சர் ரிலேட்டடாக அந்த கிளைமேட்டோட வந்துட்டு கனெக்ட் பண்ணுங்க. அண்ட் நேச்சுரல் எலமெண்ட்ஸோட கனெக்ட் பண்ணுங்க. ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க, நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு எடுத்துக்கோங்க. நிறைய வாக்கிங் போகலாம், நிறையா பிடிச்சவங்களோட பேசலாம், மனசை விட்டு ஓப்பன் அப் பண்ணலாம். அண்ட் நேச்சர் சம்பந்தமான இடங்களுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். எஸ்பெஷலி உங்களுடைய எமோஷனல் சைடுக்கு இது ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ டிவைன் கிட்ட இருந்து கண்டிப்பாக பைல் நம்பர் 3க்கு ஒரு கெரியர் சம்பந்தமாவோ சரி, இல்லைன்னா உங்களோட லைஃப் சம்பந்தமாவோ சரி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் வரும். ஓகேங்களா? So emotional and energy balance ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்ஸ் அகெயின் நீங்கள் அந்த இழந்த energy and mind set once again வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. So take care of yourself first. உங்களுக்கு வந்துட்டு அதிக கேரிங் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓவரா பர்டன் பண்ணிக்க வேண்டாம். So you got beautiful justice. எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போராடுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு ஃபேவரா வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு வாரம் எந்த விஷயத்துக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு கேட்குறீங்களோ, எஸ், ஆன்சர் is S. ஓகேவா? ஸோ உங்க ஹார்ட் ஒர்க்குக்கான பலன்கிறது இருக்கும். ஸோ ஒரு என்ன சொல்றதுன்னா, இவ்வளோ நாள் போராடியாச்சு, ஸோ இந்த டைம் ரெஸ்ட் எடுங்க. அது அந்த ஒரு போட்ட ஹார்ட் ஒர்க் இருக்குல்ல, அதுக்கான பலன் ரிசீவ் பண்ணக்கூடிய டைம் சொல்லலாம். ஓகே, ஒரு சில பேருக்கு finally the wait is over அப்படிதான் இருக்கும். ஃபைனலி இதுக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, சி ஹாப்பி ஃபேமிலியோட ஒரு new love relationship. When it comes to love relationship, marriage அந்த விஷயத்திலுமே வந்துட்டு நல்லா இருக்கும். And energy and love sharing நிறையா இருக்கும். ஓகேவா? ரொம்ப லவ் விஷயத்துல அடமெண்டா இருக்கிறவங்களுக்கு லவ் நல்லா ஷேர் பண்ணுவீங்க. I think it's very good தான் சொல்லுவேன் பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஹீலிங்கான ஒரு வீக்காக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, எனக்கு இந்த கார்டு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துச்சு, நான் எதுவும் எடுத்துக்கிறேன். Okay, so birth, good news, birth of something new, ஏதோ ஒரு விஷயம் புது தொடக்கம் இருக்கும். அண்ட் டிவைன் லவ், எஸ், பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பியூட்டிஃபுல் லவ் வருது. எண்ட் ஆஃப் சைக்கிள். ஓகேங்களா? உங்களோட கஷ்டகாலம் இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்க லைஃப்ல ரிப்பீட் ஆயிட்டே இருந்துச்சுன்னா அது எண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. Time to make a wish.
உங்களுக்கு ஆசைகள் ஏதாவது புதுசா இருந்துச்சுன்னா அதை கேட்கலாம். Set boundaries within next few weeks. I think direct answers pile number 3 கிடைச்சிருச்சோ? Pile number 3. Okay, so நீங்க இந்த வீடியோ யார் pile number 3 choose பண்ணீங்க, you're lucky நான் சொல்லுவேன். You're very lucky and you're very good டைரக்ஷன்ல இருக்கீங்க. ஏன்னா எல்லா மெசேஜஸ்லயுமே ஹோப் மட்டும்தான் இருக்கு, நம்பிக்கை மட்டும்தான் கொடுத்துருக்குது. எதுலையுமே வந்துட்டு ட்ராபேக்குங்கிறது வந்துட்டு காணும். அண்ட் எனர்ஜி வைஸுமே ரொம்ப நிறைய ஒரு ஸ்பிரிட்டோட லவ் வந்து அதிகமா இருக்கு. So you guys are very lucky. Okay, so pile number 3, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am a lucky person, I attract good things into my life அப்படிங்கிறத டைப் பண்ணி அதோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.